நம்மளாம் போட்டுட்டு போனோம், அது வேற விஷயம். அது அவங்களுடைய அந்த உச்சகட்ட பண்பு, உச்சகட்ட பணிவு, அவருடைய அந்த தியாக மனப்பான்மை, ரசூலை உண்மையாக பின்பற்ற வேண்டும் என்ற அந்த அர்ப்பணிப்பு, அதெல்லாம் இருந்துச்சு. நம்மள்ட்ட கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், அதெல்லாம் போடக்கூடாது, இதை போடலாம் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அது வேற விஷயம். அவர்கள் அதை வெளிப்படுத்தினார்கள். ஆட்சிக்கு ரசூல் அப்படின்னு சொன்னாங்க. ரசூலை காதல் கொண்டார்கள். சஹாபாக்களை பற்றி வர்ணிக்கும் போதும் எச்சி கூட கீழே விட மாட்டாங்க. அவங்க துப்புனாங்கன்னா அப்படியே பிடிச்சிக்குவாங்க, கையில கீழே தடவிக்குவாங்க. கஸ்தூரியை விட நறுமணம் மிக்கது அவங்களுடைய வேர்வை, அவ்வளவு பெரிய நறுமணம் மிக்கது. அல்லாஹ் அவர்களை உயர்வுபடுத்தி வச்சிருக்கிறான்.
என்னடா இது இதில் மாற மாட்டேங்குது.
அப்படிப்பட்ட நபி அவர்கள் துயில் கொள்ளக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் அந்த ஜன்னத்துல் பகி என்று சொல்லக்கூடிய பல சத்திய சஹாபாக்கள் எல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஜன்னத்துல் பகிக்கு பக்கத்துல தான் நம்ம கேட்டு வரோம். நீங்க மதீனால இப்ப நம்ம போடுற ரூம் என்னன்னு சொன்னா நம்ம முன்னூத்தி அறுபத்தஞ்சு கேட்டு வரோம். அது ஜன்னத்துல் பகி பக்கத்துல தான் இருக்கும் அந்த மதீனால.
சரி, இப்படி என்ன கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு வைக்க முடியுமா?
அதே மதீனா நகரம் எப்படி, எப்படி மக்கா என்பது ஹரம் என்று சொல்லப்படுகிறதோ அதே போன்று ரசூல் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இந்த மதீனா நகரமும் ஹரம் தான்.
அப்படி ஆ முடியாது. முடியாது அதில்.
இதுவும் என்னது ஹரமாக்கப்பட்ட இடம் தான்.
திருப்பினா ஓரியன்டேஷன் ஆகாது.
அந்த இடத்துக்குள்ள போகும்போது நீங்க அந்த கண்ணியத்தோடு நல்ல ஆடை உடுத்திக்கணும்.
அப்படியே வை போய் பார்க்கலாம் பார்க்கலாம்.
நான் போகும்போது நான் யோசிக்கிறேன்.
அப்படியே வை.
நான் போகும்போது சொன்னா எஹ்ராமுடைய இடத்துல மக்கால இருக்கிற வரையும் எஹ்ராம் தான் இருக்கும். மதீனாவுக்கு போறோம், ரசூல்கிட்ட போறோம் அப்படின்றதுனால இருக்கிற எல்லா பழைய ட்ரெஸ்ஸும் இங்கே வச்சாச்சு. புது ட்ரெஸ் தான் எடுத்துட்டு போகணும். எல்லாம் மதீனால இருக்கும்போது எல்லாம் புது ஆடையா வரும், புது ஆடை தான். அப்பதான் ஃபர்ஸ்ட் ட்ரெஸ் போடணும். அதுவும் இல்லை அந்த நுஸ்கு ஆடையில போடக்கூடாது. மற்ற நேரத்துல ரெகுலரா போகலாம். ரசூல்லா வராங்கிறதுக்காக அந்த ஆப் மூலியமா போறது வந்து உள்ள போய் சொல்ற மாதிரி இருக்கிறது, அதெல்லாம் இருக்கும்.
ஏய் வருதுடா வருதுடா வருதுடா, வருது வருது. திருப்ப ஆ அப்படியே வச்சுக்கோ.
மதீனால போகும்போது நான் நபியுடைய அந்த பாசத்தை வெளிப்படுத்துங்க. நான் நபியை பின்பற்றுறேன், நான் ரசூலை கொண்டுதான் நான் சொர்க்கத்துக்கு போக முடியும், எனக்கு வேற யாருமே துணை கிடையாது, என்னை அழைத்து செல்வது ரசூல்.
வருது வருது வருது. இல்லையே வரலையே, வரல வரல, இல்லை இல்லை, நான் மேல வச்சிருக்கேன், கீழே மட்டும் காமிக்கிறேன்.
இன்னும் நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் எல்லாருமே என்ன நிலை ஆகுமோ அப்படின்னு மக்கள் எல்லாம் காத்து கொண்டிருப்பார்கள்.
சும்மா தான் இருக்கு. அந்த வாட்டர் வை.
வேர்வையில நிற்பாங்க, மூழ்கி போயிருப்பாங்க. ஆதம்கிட்ட போவாங்க அலைஹிஸ்ஸலாம், என்னால முடியாது, நானே ஒரு தப்பு செஞ்சிட்டேன். அவன் இன்னொருத்தர் ஒருத்தர் வராங்க, இவன் அவன்கிட்ட போவாங்க, இவன்கிட்ட போவாங்க. எல்லாருமே கடைசியா நம்ம ரசூலை காப்பாங்க. இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சஜிதால இருந்து எந்திரிப்பாங்க, நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் தான் அல்லாஹ் சிம்மாசனத்துல வந்து உட்காருவான். அப்புறம் தான் நன்மை தீமை எடை போடப்படும். அதுக்கப்புறம் தான் சொர்க்கத்துக்குள்ள போறவங்க சொர்க்கத்துக்கு போவாங்க, நல்லடியார்கள் நரகத்துக்கு போறவங்க நல்லடியார்கள், தீமையானவர்கள் நரகத்துக்கு போவாங்க. அதனால அப்படிப்பட்ட நபி அவர்கள் இருக்கக்கூடிய அந்த புனிதமான நகரத்துக்கு போறோம். ஹரம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மதீனமான நகரத்துக்கு போறோம். மதீனாவை பற்றி நான் அவர்கள் மீது கடுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல எச்சரிக்கை, நான் அவர்கள் மீது கடுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பல எச்சரிக்கை செய்யறாங்க. அந்த அளவுக்கு மதீனா ரசூலுக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்தை கொடுத்தது, ஒரு கண்ணியத்தை கொடுத்தது. மதீனாவை விரும்பினார்கள். மக்கா தான் பிறந்த ஊர், மக்காவை விரும்பினார்கள். ஊரை விட்டு விரட்டும் போது ரொம்ப கைத்தட்டப்பட்டாங்க. நான் பிறந்த ஊரு, நான் எப்படி இதை விட்டு போவேன்? அந்த அந்த இதுல இருந்து பேசினாங்க. நம்ம போவோம், நீங்க போவீங்க, அரபாவுக்கு போவீங்க, அந்த புனிதமான இடத்துக்கெல்லாம் போவீங்க. ரசூல் சொல்ல ரொம்ப ஆதங்கப்பட்டாங்க. நான் பிறந்த ஊருக்கு என்னை விரட்டாங்களே. அதெல்லாம் முடிஞ்சிச்சு, ஒரு வகையில இருந்துச்சு. அதை தாண்டி எப்ப மதீனாவுக்கு போனாங்களோ, இருக்கக்கூடியதே வந்து சொன்னா, நம்ம மதீனால இருந்து நம்ம நம்ம மஸ்ஜித் நபவிக்கு போயிட்டு திருப்பி நீங்க வெளியே வந்தீங்கன்னா ஜன்னத்துல் பகி வழியா தான் வெளியே வரணும். அந்த ரோட்டுக்கு போனாலே ரெண்டு சஹாபாக்களுடைய பேர் தான் இருக்கும். நம்ம நம்ம ஹோட்டலுடைய இதே பார்த்தீங்கன்னா ரெண்டு சஹாபா, ஜாஃபர் இப்னு அபி தாலிப், அப்துல்லா இப்னு ரவாஹா அப்படின்ட்டு தான் பேர் போட்டிருப்பாங்க. அரபியில பேர் போட்டிருப்பாங்க. நம்ம இருக்கக்கூடிய ஹோட்டல், உங்களுக்கு எந்த ஹோட்டல் போடுறாங்களோ அந்த ஹோட்டலுக்கு போறதுக்கு ரெண்டு சஹாபியுடைய பேர் தான் வைக்கப்பட்டிருக்கு. இங்கெல்லாம் வந்து முல்லை தெரு, அந்த தெரு, இந்த தெருன்னு போட்டிருக்காங்க. அந்த மாதிரி சஹாபாக்களுடைய பேர் தான் இருக்கும் நம்ம பக்கத்திலே இருக்கிற தெரு. அதனால மதீனா என்பது சஹாபாக்கள் வந்து என்ன சொன்னார், ரசூலோடு ரொம்ப ஒன்றி பிணைந்தவர்கள், பின்னி பிணைந்தவர்கள், பல வகையில ரசூலுக்கு என்னன்னு சொன்னா உதவிகரமாக இருந்தவர்கள். எந்த அளவுக்கு நம்ம ஜமாத்துல பயான் பண்ணுவாங்க, ரெண்டு மனைவி இருந்தவங்க ஒரு மனைவியை தலாக் விட்டாங்க, ரெண்டு வீடு வச்சிருந்தவங்க ஒரு வீடை கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தியாகம் பண்ணாங்க. ரெண்டு விதமாக பிரிப்பாங்க வரலாற்றில். மதி மக்காவாசிகளுக்கு வந்து முஹாஜிர்கள் சொல்லுவாங்க, ஹிஜ்ரத் செஞ்சு போனாங்க, ஊரை திறந்து போனாங்க. மதீனாவாசிகளை அன்சாரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. சஹாபாக்களை ரெண்டு விதமா எப்படி தெரிஞ்சுக்கிறது, முஹாஜிரா அன்சாரி அப்படின்னு சொன்னா, இந்த மதீனாவாசிகள் எல்லாமே அன்சாரிகள், எல்லாமே உதவி செய்தவர்கள். ஒரு மனைவியை தலாக் கொடுத்தாங்க, ஒரு வீட்டை கொடுத்துட்டாங்க, மக்கால இருந்து வந்தவங்களுக்கு, நாடு திறந்து வந்தவங்களுக்காக தியாகம் பண்ணி எல்லாத்தையும் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட மதீனா நகரம் தியாகத்திற்கு பெயர் போனவர்கள், தியாகம் செய்வதற்கு அவர்கள் தான் முன்மாதிரியானவர்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நகரம் நமக்காக ஷஃபாத் செய்யக்கூடிய, முடிஞ்ச அளவுக்கு நீங்க எவ்வளவு சீக்கிரம் பள்ளிவாசலுக்குள்ள போய் சேர முடியுமோ அங்க உள்ள நுழைஞ்சிருங்க. எல்லா தொழுகையும் மஸ்ஜித் நபவியில தொழுகை பாருங்க, ரோட்லயே தொழுதுக்கிறோம், அங்க இது பண்றோம். அங்க வந்து என்ன சொன்னா மக்கால மாதிரி பல நிறைய தூரத்துக்கு ஹரம் இருக்கும், அங்க எங்க நின்றாலும் அந்த இமாமை ஃபாலோ பண்ணலாம். மதீனால அந்த மாதிரிலாம் நீங்க ஃபாலோ பண்ண முடியாது. ஒரு குறிப்பிட்ட இடத்தோட அந்த எல்லை முடிஞ்சு போயிடும். நீங்க தனியா தொழுதா வேற மாதிரி ஆயிரும், ஜமாத்தை பின்பற்ற முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க உங்களுடைய எல்லைக்கு போயிருங்க. எல்லாத்தையும் வழி காமிப்பாங்க, பயப்படாதீங்க, உள்ள போயிருங்க. எந்த அளவுக்கு நீங்க மக்காலையும் ஹரம்ல போய் தொழுகிறதுக்கு பாருங்க. கூட்ட அமல்கள்ல ஜமாத்தோடு போங்க, ஜமாத்தோடு, ஜமாத்து தான் முக்கியம். கூட்ட அமல்கள் எப்படி அவங்க கூட்டு போறாங்களோ அழைச்சிட்டு போற ஒன்பது மணிக்கு வந்துருங்கன்னா ஒன்பது மணிக்கு தாண்டி இறங்கிடுங்க, கீழே இறங்கிடுங்க. வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் முன்ன போய் நானா தவறில்லை. அதோட போயிட்டீங்கன்னா முடிச்சுட்டு வர வரைக்கும் கூட்ட அமல்கள். அதுக்கப்புறம் அவங்க தனியா நீங்க தஹஜ்ஜத்துக்கு உங்களை வந்து எழுப்பிடுவாங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் சொன்னா, எல்லாம் முடிச்சுட்டு வந்து படுப்போம், ஒரு மணிக்கு வந்து படுப்போம். எங்களோட நாங்க எங்க ரூம்ல தான் இருந்தாங்க. மூன்றரை மணிக்கு கரெக்டா அவங்க உடை செஞ்சுட்டு ரெடியான பிறகு எங்களை எழுப்பிடுவாங்க. நான் கிளம்புனாக்குல நீங்க எந்திரிச்சிருங்க அப்படின்னுவாங்க. நம்ம எந்திரிச்சிட்டோம், நம்ம போயிடுவோம், நம்ம போயிடுவோம். அவங்க தஹஜ்ஜத்துக்கு அவங்க தனியா போயிடலாம். எல்லா ரூமையும் போய் கதவை தட்டிட்டு போவாங்க. தஹஜ்ஜத்துக்கு நேரம் ஆச்சு, எல்லாம் எந்திரிச்சு தொழுவ கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த விஷயத்தெல்லாம் நம்ம நான் நூறு சதவீதம் உறுதி தருவேன். நான் எதுவும் நிறைய இதெல்லாம் முன்னாடியெல்லாம் வந்து அணுகுனாங்க, அந்த மாதிரி செய்யுங்க, இதை உங்களுக்கு சேர்த்து கொடுங்க அப்படிலாம். நான் யாருக்குமே அந்த மாதிரி போறது இல்லை. நான் மனநிறைவோடு போயிட்டு வந்தேன். முதல் முதல்ல பார்க்குறேன் சென்னை விமான நிலையத்துல போய் இறங்குனதுல இருந்து திரும்ப சென்னை விமான நிலையம் வரையிலையும் கனிமான, அதாவது என்ன சொன்னா உபசரிப்பு, கண்ணியமான வார்த்தைகள், அழகான வழிகாட்டல், எந்த இடத்துல என்ன சொல்லணுமோ எல்லா இடத்துலையும் சொல்லி கொடுத்தாங்க. உங்களுக்கு கிதாபெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் எந்த இதுவும் பயப்படாதீங்க. எல்லா வகையான வழிகாட்டலும் தெளிவாக இருக்கும். மக்கால இருந்து மதீனாவுக்கு போகும்போது சீக்கிரமே கிளம்பிருங்க. இந்த பஸ் டிரைவர் பஸ் நம்பர் வந்துச்சுன்னா அவங்கள போன் போட்டு சீக்கிரம் கூப்பிட்டு முன்னாடியே போகணும், சில இடங்களை காமிக்கணும், அதெல்லாம் ரொம்ப வேகப்பட்டு அவங்க பேசுவாங்க டிரைவர்கிட்ட, சீக்கிரம் வந்துடுங்க, சீக்கிரம் வந்துடுங்க, இந்த இடத்துல நீங்க நிறுத்துங்க, நாங்கள் உங்களை இது பண்ணிக்கிறோம் அப்படின்னு டிரைவர்கிட்ட பேசுவாங்க. பேசி உங்களுக்கு அந்த இடத்த முக்கியமான இடத்த காமிக்க முடியாம போயிடக்கூடாதுன்றதுனால அதெல்லாம் எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு காமிப்பாங்க. மன நிறைவாக நீங்க திரும்பி வரலாம். மதீனா நகருக்கு போகும்போது எப்படி மக்காவை நீங்க ஹரமாக கருதுகிறீர்களோ மதீனாவையும் ஹரமாக கருதுங்கள். மதீனாவில் இருக்கிற ரசூலோடு இருக்கிற அந்த இடத்துல நீங்க போயிருக்கிறீங்க. அந்த ரசூல் தான் நமக்கு வந்து என்னன்னு சொன்னா ஆஹ், பரிந்துரை பேச போறவர், நமக்கு பரிந்துரை செய்ய போறவர். எல்லா நபிமார்களும் அவங்களை தான் கை காமிப்பாங்க. அந்த ரஜப மாசம் இது ஒரு முக்கியமாக அல்லாட்ட போயிட்டு வந்தாங்க, மேராஜில் போயிட்டு வந்தாங்க. மேராஜ் இந்த மாசம் தான் வரப்போகுது. அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோடு உரையாடினார்கள். வேற எந்த நபிக்கும் கிடைக்காத சிறப்பு, பல சிறப்புகள் நம்ம நபிக்கு கிடைச்சிச்சு. அப்படிப்பட்ட நபி, நமக்காக பரிந்து பேசக்கூடிய நபி, நமக்காக சொர்க்கத்தை அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய நபி, அவங்க வந்து நம்ம இடத்துல ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க, எனக்காக நீங்க வசீலா கேளுங்கன்னு சொல்லுவாங்க. எல்லா இடத்துலையுமே சொல்லுவாங்க. ஒரே ஒரு ஹதீஸ் சொல்லி நான் நிறைவுக்கு வருகிறேன். ஒரு தடவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து என்னன்னு சொன்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க, ரொம்ப சிரிப்பா இருப்பாங்க. இப்ப ஆயிஷா நாயகி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவி ஆயிஷா நாயகி, யாரும் சொல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்கிறீங்களே அப்படின்னு கேட்பாங்க. ஆமா, அப்ப எனக்காக நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்காக நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு கேட்பாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யணும், யா அல்லாஹ் ஆயிஷாவுடைய முன்பின் பாவங்களை மன்னிச்சிடு, ஆயிஷாவுடைய சிறிய பெரிய பாவங்களை மன்னிச்சிடு, தெரிஞ்சு தெரியாம அப்படின்ற மாதிரி உள்ள பொருள் பார்த்தா ஒரே ஒரு துவாவை கேட்பாங்க. இந்த துவாவை கேட்ட உடனே நம்ம குலுங்கி குலுங்கி சிரிப்போம் இல்ல, ஆனந்தத்துல ரொம்ப ஒரு மகிழ்ச்சி ஏற்பட்டா அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு வர்ணிக்கிறாங்க. அந்த அந்த வார்த்தையை அவங்களே சொல்றாங்க, என்னுடைய தலை என்னுடைய தொடையின் மீது விழுகிற அளவுக்கு நான் விழுந்து விழுந்து சிரிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. நான் விழுந்து விழுந்து சிரிச்சேன், மகிழ்ச்சியில இருந்தாங்க. எனக்கு ரசூல் இப்படி செய்ய. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷாட்ட கேட்கறாங்க, மனைவிட்ட கேட்கறாங்க, மகிழ்ச்சியா இருக்கிறியாமா அப்படின்னு கேட்கறாங்க, சந்தோஷப்படுறியா? அப்ப திரும்ப சொல்றாங்க ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நான் எப்படி சந்தோஷப்படாம இருக்க முடியும், எனக்காக நீங்க இப்படி துவா செஞ்சிருக்கீங்களே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த துவாவை இந்த துவாவை என்னுடைய உம்மத்திற்காக ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு நான் கேட்டு வருகிறேன். ஒரே ஒரு தடவை ஆயிஷாவுக்காக கேட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு தொழுகையிலையும் என்னுடைய உம்மத்திற்காக கேட்டு வருகிறேன்னு சொன்ன அந்த ரசூல் இடத்துக்கு போக போறோம். அந்த இடத்துக்கு போக போறோம். நம்ம எப்படி இருக்கணும்? அந்த ரசூல் நமக்காக பரிந்து பேச போறாங்க. நாம எப்படி அவருடைய சுன்னத்தை ஃபாலோ பண்ணணும்? எதுக்கு எல்லா இடத்துலயுமே சுன்னத்தா இருக்கணும்? அதை மேகத்தை வெட்டுங்க, இந்த மாதிரி முறைப்படி செய்யுங்க, தலையை எப்படி மூடுங்க, செருப்பை இந்த மாதிரி அணிங்க, உட்கார்ந்து தண்ணி குடிங்க, ஒவ்வொரு விஷயத்திலையும் சுன்னத்து சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா நீங்க இந்த சுன்னத்தை எந்த அளவுக்கு சரியாக ஃபாலோ பண்றீங்களோ, ரசூலை போய் நீங்க சலாம் சொல்லிடலாம், சலாத்துக்கு பதில் கிடைச்சிடலாம். அது அது ஒரு வகையில. இன்னொரு வகையில ரசூலை இந்த உலகத்துல இருக்கும் போதே நாம பார்க்கணும், கனவுல பார்க்கணும், ரசூலை கனவுல பார்க்கணும். நீங்க போயிட்டு வந்த பிறகு பார்க்கணும், அல்லது போறதுக்கு முன்னாடியே பார்க்கணும் அப்படின்னா நபியின் மீது அதிகமாக ஸலவாத் சொல்லுங்கள். நபியுடைய சுன்னத்தை நான் இன்னும் சொல்ல போனால் ஒரே ஒரு வார்த்தை சொல்வதா இருந்தா, தொழுவணும் இல்லை, நல்லா தொழுவ சொல்லிட்டான்.
இந்த தொழுகை கூட எல்லா கடமையான விஷயங்கள் கூட தொழுகை கூட ரசூல் எப்படி கற்றுக் கொடுத்தாங்களோ அப்படிதான் தொழுகணும். என் இஷ்டத்துக்கு நான் தொழுதுனா அந்த தொழுகை கூடாது. ரசூல் வழியாக எந்த அமல் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், இந்த ரெண்டாவது பார்ட் என்னன்னு சொன்னா, நீங்கள் மார்க்கத்தில் சொல்லப்பட்ட குர்ஆனில் சொல்லப்பட்ட அல்லாஹ் ஏவிய தடுத்து கொண்ட எல்லா விஷயங்களும் ரசூல் சொன்ன மாதிரி நீங்க செஞ்சாதான் அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட ரசூல் இருக்கிற இடத்துக்கு மதீனாவுக்கு போறோம். ஹரமான இடம், அது மஹரமான இடம், அதாவது புண்ணியமான இடம், மரியாதை கொடுக்கக்கூடிய இடம், நமக்கு பல சிறப்புகளை தரக்கூடிய இடம், நம்மளை கண்ணியப்படுத்தக்கூடிய இடம், நமக்காக ரசூல் பரிந்து பேசக்கூடிய இடம், அங்க சத்திய சஹாபாக்கள் நமக்காக தியாகம் செய்த சஹாபாக்கள் இந்த தீனுக்காக, தீனுல் இஸ்லாத்திற்காக தியாகம் செய்து இருக்கக்கூடிய அந்த இடம் புனிதமானது. அந்த புனிதமான இடத்திற்கு போகும்போது நாமளும் புனிதமான ஒரு நல்ல கண்ணியமான முறையில நல்ல நல்ல ஆடைகள் உடுத்திக் கொண்டு மன நறுமணம் மிக்க ஒரு விஷயங்களை பூசிக்கொண்டு போவது வருவது, கண்ணியமாகவே இருப்பது, வியாபார நோக்கத்தோடு போகாமல் இஸ்லாத்தோடு போவது, இந்த மாதிரி நாம போயிட்டு வரும் பொழுது ரசூல் நமக்காக ஷஃபா செய்வார்கள். அப்படிப்பட்ட ரசூலுடைய ஷஃபாத்தை பாக்கியத்தை, அந்த பரிந்துரையை பெற்ற பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நினைவிலும் காணக்கூடிய உயர்தரமான பாக்கியத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. எந்த அமல்கள்லாம் நாம் எந்த இடத்திலெல்லாம் செய்தோமோ அந்த எல்லா அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. திரும்ப வந்த பிறகும் நாம் அங்கீகரிக்கப்பட்டவர்களாகவே ஒரே ஒரு ஹதீஸ் ஒன்று வரும். பைத்துல்லாவுக்கு யார் போயிட்டு வந்தாங்களோ, ஹஜ்ஜுக்கு மட்டும் இல்லை உம்ராவுக்கு போயிட்டு வந்தாலும் அவங்களுக்கு திரும்ப வரும் பொழுது அன்று பிறந்த குழந்தை போலதான் வருகிறார்கள் என்று ஒரு ஹதீஸ் வரும். அதே மாதிரி நாம் வந்த பிறகு பாவத்தை விட்டு விலகி நல்லதை மட்டும் செய்யக்கூடியவர்களாக வல்ல இறைவன் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி சிந்தனை செய்து செயல்படக்கூடிய நல்லதொரு வாய்ப்பையும் வல்ல இறைவன் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்லை, கே கேள்விக்கு அவசரம் ஏன்னா அர்ஜென்ட் பேச வேண்டியது இருக்கு. அவங்க பேசி முடிச்சுட்டு கேள்வி பதில் இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கான கே- சந்தேகங்களும் கேட்கலாம். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பொதக்குடி ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் உடைய தலைமை இமாமும் அத்திக்கடை பெண்கள் மத்ரஸாவுடைய உஸ்தாதுமான சாவுல் மிக அவர்கள் உங்கள் முன் ஒரு அரை மணி நேரம் உமராவுடைய சிறப்புகளை பற்றியும் பேசுவார்கள். கவனமா கேளுங்க, முக்கியமான பாயிண்ட் தான் சொல்லுவாங்க. இந்த உமராவுக்கு வரக்கூடிய கொஞ்சம் கவனமா கேட்டுக்கோங்க.
நீங்கள் எல்லாம் பதில் சலாம் சொல்வீர்கள் என்கிற நம்பிக்கையோடு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்பலாம் பயப்பட வேண்டாம். சிம்பிளா எவ்வளவு சீக்கிரமா முடிக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நான் முடிச்சிருவேன். நானும் ரொம்ப நேரமா பார்க்க அந்த முள்ளு அங்கேயே தான் நிற்கிது. அப்புறம் தான் கடிகாரம் ஓடல. அதனால நான் அந்த மணியெல்லாம் பார்க்க மாட்டேன். எனக்கு ஒரு டயத்தை பார்த்து நான் சீக்கிரமா முடிச்சிருவேன் இன்ஷா அல்லாஹ். ஒரு சில செய்திகள் மட்டும்தான். நம்ம பல லட்சங்களை செலவு செய்து அல்லாஹ் நமக்கு இந்த வாய்ப்பை தந்திருக்கான் இல்லையா? அதனால நம்ம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம செலவினங்கள் அது பிரயோஜனமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலதான். ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உங்களை எல்லாம் இங்க உட்கார வைக்கிறதுல உங்களுக்கு எவ்வளவு சிரமம்னு எனக்கு தெரியும். ஏன்னா பேசுறது ரொம்ப ஈஸி, ஆனா அதை உட்கார்ந்து கேட்கறது ரொம்ப கஷ்டம். நாங்களும் அதை அனுபவிச்சிருக்கோம். அதனால இன்ஷா அல்லாஹ் நான் சீக்கிரமா முடிச்சிருவேன், நீங்க பயப்படாதீங்க. மதீனாவுல மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல், இந்த செய்தியை மட்டும் கொஞ்சம் நல்லா கவனிக்கணும் சரியா? மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி அவங்களை சூழ நிறைய சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிற ஒரு அமைதியான சபை அது. எத்தனை பெரிய பாக்கியம்! நபி அவங்க உட்கார்ந்து இருக்க, நபி அவங்க கண்ணுக்கு முன்னால சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்திருக்கிற அந்த காட்சியை யோசிக்கும் போதே நமக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த மஸ்ஜித் நபவியை எல்லாம் நாம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போறோம். அல்லாஹ் நமக்கு செய்த ஒரு பெரிய கிருபை இல்லையா? மனதார அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லியிருந்தேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மஸ்ஜித் நபவி பள்ளிவாசல்ல உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி அவங்களை சூழ நிறைய சஹாபாக்கள் எல்லாம் அமர்ந்து இருக்கிற ஒரு அமைதியான சபை அது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பேசுறாங்க, நேற்று இரவு அல்லாஹ்விடமிருந்து எனக்கு ஒரு வஹி வந்துச்சு. வாத்திமுல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ், ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்விற்காக நிறைவேற்றுங்கள் அப்படின்னு அல்லாஹ் எனக்கு ஆயத்து இறக்கினார் அப்படிங்கிற இந்த செய்தியை முதன் முதலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாஹ்வுக்காக செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லியிருக்கான். இதை சொன்ன உடனே சபையில இருந்த ஒரு சஹாபி, வேகமா எந்திரிச்சு அபீகுல்லி ஆமீன் யா ரசூலல்லாஹ், நாங்க ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜி செய்யணுமா, ஒவ்வொரு வருஷமும் நாங்க உம்ரா செய்யணுமா அப்படின்னு அவங்க கேட்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு ஆர்வம், அமல் செய்யறதுல ஆர்வமானவங்க சஹாபாக்கள். நாங்க ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜி செய்யணுமா அல்லது ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் உம்ராவுக்கு செல்லணுமா அப்படின்னு அந்த சஹாபி கேட்டாங்க. இந்த கேள்விய காதுல வாங்காதது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பக்கமா திரும்பி வேற பேச்சு பேச ஆரம்பிச்சாங்க. நாம கேட்ட கேள்வி நபி அவங்க காதுல விழலையோ அப்படின்னு யோசிச்ச அந்த சஹாபி, யா ரசூலல்லாஹ், என் கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். அபீகுல்லி ஆமீன், ஒவ்வொரு ஆண்டும் நாங்க ஹஜ்ஜிக்கு போகணுமா? நபி அவங்க இப்பவும் பதில் சொல்லல. இந்த பக்கமா திரும்பி வேற பேச்சு பேச ஆரம்பிச்சாங்க. மூன்றாவதும் அவர் கேட்கிறார், நாயகமே என் கேள்விக்கு பதில் தாருங்கள். அபீகுல்லி ஆமீன், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ்ஜும் உம்ராவும் நாங்கள் செய்யணுமா என்று கேட்ட பொழுது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அப்பதான் அந்த சஹாபிட்ட சொன்னாங்க, மா யுஅம்மினுக அன் அகூல நஅம் வல்லாஹி லவ் குல்து நஅம் லவஜபத் அலைக்கும். நீங்க எந்த தைரியத்துல இந்த கேள்வியை கேட்கிறீங்க? நான் ஆமான்னு சொல்லிட்டா அது உங்கள் மீது கடமையாகிறாதா? ஒவ்வொரு வருஷமும் ஹஜ்ஜி செய்யணுமான்னு கேட்கிறீங்கல்ல, ஆமா செய்யணும்னு நான் சொல்லிட்டோம்னா அது என்னவாயிடும்? உங்கள் மீது கடமையாகிறாதா? இன்னைக்கு இருக்கிற நீங்க ஏதாவது ஒரு சிரமத்துல செய்திருவீங்க, பின்னால் ஒரு சமுதாயம் வருமே, என் உம்மத்தில் கடைசி காலத்தில் ஒரு சமூகம் வரும், ஆயுளில் ஒரு முறை ஹஜ்ஜுக்கோ உம்ராவுக்கோ செல்வது அவர்களுக்கு பெரிய சவாலாக இருக்கிற ஒரு காலம் வர இருக்கிறது. அந்த மக்கள் என்ன செய்வாங்க? அதனால இந்த மாதிரியான கேள்வி எல்லாம் கேட்காதீங்கன்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை யோசித்து அங்கே பேசினார்கள் என்பது வரலாறு. அவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமான அமல் தான் ஹஜ்ஜும் உம்ராவும் அப்படிங்கிறதுக்காக முதல்ல இந்த செய்தியை நாம விளங்கணும். சஹாபாக்களுடைய காலத்துக்கு அடுத்து வந்த தாபியீன்கள்ல கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு பெரியவங்க, ஹதீஸ் கலையில ரொம்ப பெரிய தேர்ச்சி பெற்றவங்க கத்தாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க ஒரு செய்தி எழுதுறாங்க கிதாபுல பதிவு என்ன தெரியுமா? அல்லிமு மா அல்லமல்லாஹ், அல்லாஹ் எதையெல்லாம் கண்ணியமாக்கி இருக்கிறானோ அதையெல்லாம் நாமளும் கண்ணியமாக்கணும் அப்படிங்கிறத முதல்ல நாம விளங்கணும். நபிமார்களில் முஹம்மது ரசூலுல்லாஹை அல்லாஹ் கண்ணியமாக்கினார். நாட்களில் வெள்ளிக்கிழமை அல்லாஹ் கண்ணியமாக்கினார். மாதங்களில் ரமலானை அல்லாஹ்